Hello friends, welcome to Joyclassroom. இன்றைக்கி கிளாஸில் T N TET paper two Tamil question paper நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒர்க் ஷீட் நம்பர் ஃபோர். இது paper one and paper two ரெண்டு ரெண்டு இது நீங்கள் ரைட் பண்ணுறவங்களுமே இந்த கொஸ்டின் பேப்பர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி ஃபிஃப்டி ஒன் கொஸ்டின் வரை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஃபிஃப்டி டூ, நான்கு வகை சிற்பக்கலைகளுள் காணப்படும் இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மாமல்லபுரம். சொற்பொருள் தருக. வானம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு சுழி நா கொடுத்துருக்காங்க. வானம் அப்படின்னா என்ன அப்படின்னா வெடி அப்படின்னு அர்த்தம். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் எந்த எழுத்து பிறக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நகரம். மூணு சுழி நா தான் நம்மளுக்கு பிறக்கும். சரியான வரிசையில் அமைந்த குறளை தேர்ந்தெடு. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இதுதான் சரியான குறள். அடுத்தது வீரகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் துரைராசு. வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம் என்னும் பாடல் வரிகள் யாருடையது? பாரதியார். பொறுத்துக. விளக்கு. விளக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா விடிவெள்ளி. குடை மேகம். பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் ஆன்சர் வந்து விரிகடல். தோழன். தோழனுடைய ஆன்சர் அதே தான் அலை. ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா two one three four, option C is the correct answer. சொற்பொருள் தருக. உமணர் ஆன்சர் வந்து உப்பு விற்பவர். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து அகநானூறு. மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இறுதியில் வர வினா எழுத்து ஆ இல்லைன்னா ஓ, இதுதான் வந்து வரும். அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், துறைமுக நகரங்கள் என அழைக்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினமும் பாக்கம் ரெண்டுமே துறைமுக நகரங்கள். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் என்று பாடியவர் திருவள்ளுவர். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கடற்கரையின் நலம் கேட்கும் என பாடியவர் தாராபாரதி. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் என தாராபாரதி எதனை கூறுகிறார்? காவிரி கரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உ வே சா. ராணி வேலுநாச்சியார் தம் கணவரை கொன்ற ஆங்கிலேயருக்கு எதிராக எந்த கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? திண்டுக்கல் கோட்டை. பெயர் சொல் விளை வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வரும் சொல் உரிச்சொல். வ உ சி சுதேசி நாவாய் சங்கத்தை எப்போது தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது ஆண்டு அக்டோபர் பதினாறாவது நாள். கூற்றுகளை ஆராய்க. இதில் எது சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகரம் ஒரு ஊர். ஒரு ந நகரம் ஒரு ஊர், இதுதான் வந்து சரியான கூற்று.
எழுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், பராபரக் கண்ணி எனும் தலைப்பின் பாடல்களை இயற்றியவர் யார்? தாயுமானவர். உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர் எனும் வரிகள் யாருடையது? கலீல் ஜிப்ரான். தீவத்திலகை எதனை காவல் செய்து வந்ததாக மணிமேகலை நூல் கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோடைய ஆன்சர் மணி பல்லவத்தீவு புத்த பீடிகை. இதுதான் அதோடைய ஆன்சர். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. பொருட்பெயர் இதில் பார்த்தீங்க அப்படின்னா பூங்கா, அதுதான் அதோடைய ஆன்சர். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என பாடியவர் புலவர் ஆ முத்தரையனார், மலேசிய கவிஞர். இவர் தான் பாடியிருக்காரு. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் யாருக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது என வள்ளுவர் கூறுகிறார். பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. ஆயிரம் பாவங்கள் செய்வ செய்தவெல்லாம் எலை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ என்ற பாடல் வரிகள் யாருடையது? கவிமணி. நேர்மையான வாழ்வை வாழ்வை வாழ்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயிர்களை துன்புறுத்துபவர். என்னுடைய ஒரு கடுக்கனுடன் சென்றால் உன்னை திருடன் என எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். எனவே தான் இரண்டு கடுக்கன்களையும் நீ எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பாக திரும்பி படுத்தேன் என திருடனிடம் அன்பு காட்டியவர் வள்ளலார். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது எனும் கூற்று யாருடையது? கைலாஷ் சத்யார்த்தி. ஹிதேந்திரன் வாழ்வில் ஏற்பட்ட விபத்தில் அவருடைய உடம்பில் எந்த பகுதி செயலிழந்து விட்டது என மருத்துவர் கூறினார்? மூளை. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி எனும் பாடலில் எந்த அணி இடம்பெற்றுள்ளது? பிரிது மொழிதல் அணி. அன்பு இல்லாத வாழ்க்கையை வறண்ட நிலத்தில் மரம் வளர்வதற்கு ஒப்பானது என கூறியவர் திருவள்ளுவர். சிறப்பு ஈனும் செல்வம் பெறனும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசு அற்றார். ஆன்சர் கோள். டேஸ் டேஸ் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். தானம் தவம் இரண்டும் தங்கள் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். தமக்கென முயலா நோன்றால் எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தேரூர். சரியானதை தேர்ந்தெடு. ஆன்சர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதுதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறங்களுள் மிக சிறந்த அறம் எதுவென வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? பகுத்துண்டு வாழுதல்.
பண்டிதமேனி கதிரேசனா ரேசனார் பற்றிய முடியரசன் எழுதிய நூல் வந்து ஊன்றுகோல். இமிழ்கடல் வேலியே தமிழ்நாடு ஆக்கிய எனும் பாடல் வரி சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? வஞ்சி காண்டம். ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே என்ற பாடல் வரி யாருடைய முதல் திரைப்பட பாடல்? பட்டுக்கோட்டையனார். ராணி வேலு நாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயன். கூற்று ஒன்று, தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் உள்ளன. கூற்று இரண்டு, மா என்ற ஓர் எழுத்து ஒரு மொழியில் பொருள் விலங்கு, பெரிய திருமகள், அழகு முதலியன ஆகும். அப்போ இதோடைய ஆன்சர் கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு இரண்டுமே வந்து சரி. மானா விலங்கு எடுத்துக்கலாம், பெரிய திருமகள், அழகு. ஸோ இது எல்லாமே ஒரு மொழியில் வர பல பெயர்கள். கடல் நீர் முகந்த கமஞ் கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் வந்து கார் நாற்பது. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. மயங்கொலி எழுத்து வந்து தா. மாடு எனும் சொல்லுக்கு செல்வம் என்று பொருள். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. இன எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாடல். திரைப்பட பாடலில் திருக்குறள் கருத்துக்களை எழுதியவர் உடுமலை நாராயண கவி. That's all. So next வீடியோவில் வேறு ஒரு சப்ஜெக்ட் ஆர் வேறு ஒரு கொஸ்டின் பேப்பரோடு நம்ம மீட் பண்ணலாம். Thank you.